Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் விசைத்தறி தொழிலாளர்களுடைய ஏழ்மையை காரணம் காட்டி அவங்களோட ஏழ்மையை வச்சு கிட்னி சென்டர்ல போய் கிட்னியை வந்து வித்து புரோக்கர் மாதிரி வித்து விற்க வச்சு அதுக்கு அது மூலியம் கமிஷன் பார்க்கக்கூடிய ஒரு திமுக பிரமுகர் நியூஸ் ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்குதுங்க. என்னங்க இது? ஆத்த கொள்ளையடி, ஆத்த வந்து ஆத்து மணல் அள்ளி வித்தீங்க, மலையை கூறு போட்டு விற்கிறீங்க, இருக்கிற இடம்லாம் கார்பரேட்டுக்கு வித்து தார வைக்கிறீங்க. இவ்வளோ இதுலையும் கமிஷனு கரப்ஷனு எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுலலாம் விட்டுட்டு மனித உடல் உறுப்பை வந்து உடல் உறுப்பை வச்சு கமிஷன் பாக்குறீங்களே, என்னங்க நான் இது? சமூக நீதி கட்சிங்கிறீங்க, சமூக நீதிக்கான ஆட்சிங்கிறீங்க. சமூக நீதி எல்லாருமே சமமான வச்சு நடத்தணும். ஒரு ஏழ்மையில் இருக்குன்னா அவனை எப்படி மேல தூக்கிட்டு வர்றதுன்னு பாருங்க. இப்படி மனித உடல் உறுப்பை வச்சு கமிஷன் பாக்குறது நல்லாவா இருக்குது? மனித குலத்துக்கு எதிரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணாவும் பெரியார் இதான் நீங்க சொல்லி கொடுத்தாரா? இப்படிதான் உங்களுக்கு இப்படிதான் கட்சி வளர்க்கணும்னு சொல்லி கொடுத்தாரா? இப்படிதான் மக்களை சமூக நீதியா வச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரா? கட்சியில இருக்கிறீங்க, பொறுப்போட இருங்க.